பகவத்கீதை விளக்க கதைகள் வரிசையில் நம் வாழ்வில் வெற்றி பெற தன் சுதர்மத்தை உணர்தலே சிறந்த வழி. இது எவ்வாறு சாத்தியம் என்பதை பற்றி விரிவாக இப்பதிவில் அறிந்து கொள்வோம். கிருஷ்ணாபுரம் என்ற பெருநகரில் ஆதித்யன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் சிறந்த திறமை கொண்டவன். தனக்கு விருப்பமான அகழ்வாராய்ச்சித் துறையில் சரித்திர பதிவுகளை ஆய்வு செய்து புதுமைகள் படைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஆதித்யனின் செயல்களில் கற்றலும் ஆர்வமும் மிகுதியாகவே இருந்தது. இருப்பினும் தன்னுடன் பணிபுரிபவர்களால் சில முறைகேடுகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இதனால் தன்னம்பிக்கையின்றியே செயலாற்றினான். தினமும் கடுமையாக உழைத்தாலும் அவனது முயற்சிகளுக்கு எந்தவித சிறப்பான பலன்களும் கிடைக்கவில்லை. ஏன் என்னால் நான் எதிர்பார்த்த வெற்றி பெற முடியவில்லை? என்ன செய்வது? காரணம் என்ன? இது போன்ற கேள்விகளால் சதா சிந்தித்துக் கொண்டேயிருந்தான். இதற்கான காரணம் என்னவெனில், அவன் எப்போதும் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு வெற்றி அடைகிறார்கள் என்பதை கவனித்து வந்ததே. இவ்வெண்ணத்தால் மிகுந்த குழப்பமடைந்து செய்வதறியாது கவலையுற்றான். இதனால் அவனது பணியில் தேக்கம் ஏற்படலானது. ஒருநாள் கிருஷ்ணாபுரத்தில் உள்ள ஒரு பெரிய தொழில் முனைவோர் சந்திப்பில் ஆதித்யன் கலந்து கொண்டான். அங்கு வெற்றிகரமான பலர் தங்கள் வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அவர்களில் சிலர் நேர்மையான உழைப்பின் மூலம் வெற்றி அடைந்தவர்கள். ஆனால் சிலர் தந்திரம் இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்றும் மற்றவர்களை பின்னுக்குத் தள்ளிவிட்டால்தான் உயர முடியும் என்றும் கூறினர். இதைக் கேட்ட ஆதித்யன் மேலும் குழப்பமடைந்தான். அவன் சிந்தித்தான், நான் தர்மத்துடன் நேர்மையாக வாழ விரும்புகிறேன். ஆனால் உலகம் இவ்வாறு நிச்சயமில்லாத சூழலில் இருக்கும்போது நம் வேலைகளை சரியான நேரத்தில் முடித்து வெற்றி பெறுவதெல்லாம் சாத்தியமற்ற செயல் எனக் கூறிய தனது நண்பனின் வார்த்தைகளால் ஆதித்யன் தன்னம்பிக்கை இழந்து காணப்பட்டான். இந்த குழப்பம் தீர அவன் தன் குருவான ராமானுஜரை சந்திக்க விரைந்தான். குரு சிரித்தபடி கேட்டார், மகனே, நீ ஏன் குழப்பத்தில் இருக்கிறாய்? ஆதித்யன் பணிவுடன் கேட்டான், ஐயா, பலர் சொல்வது போல வெற்றி பெற தந்திரங்கள், ஏமாற்றங்கள் தேவைப்படுகிறதா? அல்லது தர்மத்துடன் வெற்றி பெற முடியுமா? இதற்கு குரு நிதானமாக பதிலளித்தார், இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் பகவான் ஒரு பணி கொடுத்திருக்கிறார். அதை உணர்ந்து அதைச் செய்வதே சுதர்மம். சரி கூறு, உனக்கான தனிப்பட்ட ஆர்வத்தினால் மட்டுமே இன்று உன் துறையில் சாதிக்க விரும்புகிறாயா என்று வினவினார். அதற்கு நிச்சயமாக குருவே. அப்படியெனில் நீ சரியான தர்ம பாதையில்தான் செல்கிறாய். உனக்கான ஆர்வத்தைக் கண்டு கொண்ட உன்னால் தொடர் முயற்சி செய்தால் சாதனைகள் தூரமில்லை. மற்றவர்களின் செயல்களைப் பார்த்து குழப்பமடைய வேண்டியதில்லை. நமக்கான செயலை ஆத்மார்த்தமாக செய்தாலே வெற்றி உன்வசப்படும். நீ தேடும் உண்மையான வெற்றிக்கான பாதை உன் சுதர்மத்தில்தான் உள்ளது. குருவின் வார்த்தைகள் ஆதித்யனின் உள்ளத்தில் ஒளியாய் பரவின. அவன் தனக்கே உரிய தர்மத்தை உணர்ந்தான். மற்றவர்களின் முறைகளைப் பின்பற்றாமல் நேர்மையாக உழைத்து தன் பணியை தன்னம்பிக்கையுடன் தொடங்கினான்.
முதலில் பொருளாதார ரீதியாக பெரிய வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் அவன் தர்மத்துடன் செயல்பட்டதால் அவனது பணியின் நேர்மை, நம்பிக்கை மற்றும் புதுமை ஆகியன மக்களை ஈர்த்தன. வெற்றியும் சாத்தியமானது. காலப்போக்கில் மற்றவர்கள் குறுக்கு வழிகளை தேடிக்கொண்டிருக்க, ஆதித்யன் தன்னுடைய தர்மத்திற்கு உண்மையாக இருந்து தன் சொந்த உழைப்பினால் ஒரு பெரிய தொழில் நிறுவனமாக வளர்ந்தான். இப்போது ஆதித்யன் வெற்றியின் உச்சியை அடைந்திருந்தாலும் அவன் இதை ஒரு பெரிய பயணமாகவே கருதினான். தர்மத்துடன் உழைத்தால் வெற்றி பெற முடியாது என்று கூறியவர்கள் இப்போது அவனது முன்னேற்றத்தைக் கண்டு வியந்தனர். அவன் வெற்றி பெற்றதற்கு ஒரே காரணம் அவன் தன் சுதர்மத்தை உணர்ந்ததால். நேர்மையும் தர்மமும் வெற்றிக்கான உண்மையான பாதை என்பதை ஆதித்யன் தனது வாழ்க்கையால் நிரூபித்தான். ஸ்வதர்மயே நிதனம் சிரேய பரதர்மோ பயாவக ஸ்வதர்மயே வியவகிதம் ஸ்ரேயோ நவிதேயக்கம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், தன் சொந்த தர்மத்தை பின்பற்றி வாழ்வது மிக சிறந்தது. பிறருடைய தர்மத்தை பின்பற்றுவதால் பயம் ஏற்படும். தனது தர்மத்தில் தோல்வி அடைந்தாலும் அது சிறந்ததே, ஏனெனில் மற்றவர்களின் தர்மத்தை பின்பற்றுவது ஆபத்தானது. இந்த சுலோகத்தின் கூற்றின்படி ஆதித்யன் தனது வாழ்க்கையில் தனக்கான சுதர்மத்தின் வழியாக தர்மத்தை பின்பற்றி வெற்றி அடைந்ததை நாம் உறுதியாக புரிந்து கொள்ளலாம்.